வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி ஒரு 10 நாளாக வீடியோவே போடல. பாட்டிக்கு நல்லா வேர்த்து வேர்த்து தலையெல்லாம் ஃபுல்லாக நனைஞ்சி பாட்டிக்கு வந்து நல்லா சளி பிடிச்சி நெரிசலியும் பிடிச்சிக்கிச்சு, தடுமமும் பிடிச்சிருச்சு பாட்டி. அதனால் ரொம்ப 10 நாளாக அதனால் ஒன்றுமே முடியல, எதுவுமே செய்ய முடியல, வீடியோ போடலை. 2 வீடியோ போட்டிருப்பேன். இப்போ சமீபத்தில் என்னுடைய சப்ஸ்கிரைபர்லாம் எதிர்பார்ப்பீங்க இல்லையா, அதனால் அந்த 2 வீடியோவில் சரியாக நான் பேசியிருக்க மாட்டேன். பாருங்கள், அது உங்களுக்கு பிரயோஜனமான வீடியோவாக தான் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ வந்து பாட்டி அது எப்படி காரப்பொடி மீன் குழம்பு தான் இப்போ செய்ய போகிறேன். காரப்பொடி மீனில் குழம்பு வச்சேன். சளிக்கு எப்படி நல்லா ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு வச்சு காமிச்சிருக்கிறேன் அந்த வீடியோவில். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, காரப்பொடி மீனில் சூப்பு வைக்க போகிறேன், ரசம் மாதிரி. அந்த ரசம் மாதிரி எப்படி நம்ம சமையல் குறிப்பிலேயே நம்ம சாப்பாடுலேயே இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டோம்னா சீக்கிரம் நல்லாயிரும். இது ஒரே தடவை சரியாகலை, சரியாகவே ஆகலை அப்படின்னு நினைக்காதீங்க. 2-3 தடவை நண்டு வாங்கி நல்லா இடிச்சிட்டு சூப்பு வச்சு குடிங்க. ஒரு வாரம் பொறுத்து ஒரு வாரம் இந்த மாதிரி காரப்பொடி மீனை பாட்டி சொல்லி கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி பார்த்து செஞ்சு சாப்பிடுங்க. அப்படியே படிப்படியாக குணமாயிரும். சரியா? இப்போ காரப்பொடி மீனில் ரசம் வைக்க போகிறேன். அது எப்படி வைக்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்கள். சரியா? வாங்க வீடியோவில் போகலாம். பாட்டி பாருங்கள், ரசத்துக்கு மல்லி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை நுணுக்கிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நுணுக்கிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நுணுக்கிக்கோங்க, ரொம்ப நைஸாக நுணுக்காதீங்க, குறை குறைன்னு நுணுக்கிக்கோங்க. 5 வரமிளகா வச்சுருக்கிறேன். சட்டி காய வச்சுட்டேன் பாருங்கள். இதில் சின்ன வெங்காயம் இடித்து வச்சுருக்கிறேன், இஞ்சி இடித்து வச்சுருக்கிறேன், பூண்டு இடித்து வச்சுருக்கிறேன், ஒரு கட்டி பூண்டு இடித்து வச்சுருக்கேன், ஒரு கட்டை விரல் சைஸில் ஒரு இஞ்சி தட்டி வச்சுருக்கிறேன், கொத்தமல்லி காம்போட கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தட்டி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் வெந்தயம், ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் பாருங்கள் நல்லா செவந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இடித்து வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கலாம், பூண்டு பல்லையும் போட்டுக்கலாம், இஞ்சியும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம் கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்குவோம். பாருங்கள், தக்காளி பழம் ஒரு பெரிய தக்காளி பழம், ஒரு தக்காளி பழத்தை நறுக்கி வச்சுருக்கிறேன். இந்த ரசத்துக்கு புளி ஊற்றக்கூடாது. பெருசாக ஒரு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இந்த கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை எல்லாத்தையும் ஒன்றா போட்டுருவோம்.
எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த சாரெல்லாம் நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இந்த 5 வரமிளகா வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த 5 வரமிளகாயும் கூட போட்டு ஒரு மூடி போட்டுருவோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தக்காளி பழம் நல்லா கசங்கிருச்சு. நல்லா தக்காளி பழம் இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வரணும். ஏன்னா நம்ம புளி ஊற்ற போகிறதில்ல. உங்களுக்கு எவ்வளோ ரசம் தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 1.25 லிட்டரு தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா கவனமாக பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா, குழந்தைங்க இரும்பும் போது, சளி பிடிச்சிருக்கும் போது, காய்ச்சல் வரும்போது இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நல்லா இருத்து ஒரு டம்ளரில் ஊற்றி கொடுத்துட்டிங்கன்னா அவங்கள குடிக்க சொன்னால் நல்லா குடிப்பாங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும். காரம் அதிகம் போடாமல் பாட்டி போட்ட அளவு காரம் போட்டு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்து ஸ்கூல் லீவு இருந்தால் காரப்பொடி மீன் பஜாருக்கு போனீங்கன்னா காரப்பொடி மீன் இருந்தால் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் போட்டு இந்த மாதிரி சூப் மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. ரொம்பவே நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு கிடைக்கும். மீனில் நிறையா சத்து இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் குழந்தைங்களுக்கு நல்லா சத்து சேர்ந்து குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். இப்போ உப்பு போட்டுக்கிறேன். பாட்டி இன்னும் உப்பு போடல. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். ஏன்னா மிளகு சீரகம் போட்டால் கொதிக்க விடக்கூடாது. இன்னும் மீன் போடலை பாட்டி, நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், காரப்பொடி மீன் இந்த மாதிரி சின்ன சின்ன மீனாக தான் வாங்கிக்கோங்க. ரொம்ப பெருசு வாங்கினீங்கனாக்கா அதை நம்ம குழம்பு வச்சு தான் சாப்பிட்ணும். சூப்புலாம் வைக்கணும், ரசம் வைக்கணும்னா இந்த மாதிரி சின்ன சின்ன மீன் வாங்கிக்கோங்க. அதில் தான் நிறைய சத்து இருக்கும், நிறையா மருத்துவ குணமும் இருக்கும். கொஞ்சம் வளர்ந்துருச்சுனாக்கா அதில் மருத்துவ குணம் கொஞ்சம் குறையும். இது வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்கும் சின்ன மீனுங்கள். சரியா? அந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் வாங்கி அடிக்கடி கொடுங்க. ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். உங்களுக்காக காரப்பொடி மீன் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்கள் மீன் கடையிலே கொடுத்து க்ளீன் பண்ணிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், மீனை போட்டுடலாம். இந்த மீன் நல்லா உடஞ்சாலும் பரவாயில்ல, உடையட்டும், நல்லாவே உடஞ்சிடணும். நல்லா கொதிக்கட்டும். மீன் போட்டு நல்லா கொதிக்கணும் மீனும். அதுக்காக தான் தண்ணி நிறையா ஊற்றுறது. ஒரு கொதி வரட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொதிச்சு வருது பாருங்கள்.
மீன் அப்படியே உடையாமல் இருந்தால் அந்த மீன் சதையை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு நீங்கள் அந்த சதையை பிச்சு சாப்பிடுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும், நண்டு சதை மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், மிளகுத்தூள் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, கசந்துரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பாட்டி கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அடுத்த ஸ்டவ்வில் இறக்கி வச்சிடுறேன். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். பாட்டி எடுத்து காமிக்கிறேன் எப்படி வந்திருக்குது, எப்படி இருக்குதுன்றது இந்த சுவையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாட்டி பாருங்கள், சாதமும் வடிச்சிட்டேன், ரசமும் ரெடி ஆயிடுச்சு, மீன் ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரசம் வந்து சாப்பிட்டு பார்ப்போம். பாட்டி பாருங்கள், இந்த ரசம் வைக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் ரெண்டு சோறு குழம்பு தான் சரி. அதுக்குள்ளேயும் பாருங்கள் எப்படி நனைஞ்சிட்டேன், ரொம்ப வேர்க்குது. மொதல் அந்த சித்திரை மாதம் கூட எப்படி வெயில் இல்லை, இப்போ தான் ரொம்ப வெயில் அடிக்குது. திரும்பி அந்த சளி விடாது போல இருக்கு. வேர்த்து வேர்த்து தான் பாட்டிக்கு சளி பிடிக்குது. எல்லாம் நனைஞ்சு போதா அதெல்லாம் சளி பிடிக்குது. ரசம் குடிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் சும்மா சொல்லுங்க, ரொம்பவே அருமையாக இருக்குது. நான் அடிக்கடி செய்வேன் பாட்டி இந்த மாதிரி நண்டு ரசம், மீன் ரசம், நெத்திலி மீன். நெத்திலியில் சின்ன சின்னதாக நெத்திலி இருக்கும் பாருங்கள், விரல் சூடு இருக்கும். அந்த மாதிரி நெத்திலி வாங்கி இந்த மாதிரி ரசம் வச்சு குடிங்க. இந்த மாதிரி காரப்பொடி வாங்கி சாப்பிடுங்க, ரசம் வைங்க. இந்த சொரா மீன் வாங்கி ரசம் வைக்கலாம். அது கொஞ்சமாக ஒரு 1/4 கிலோ வாங்கி ரசம் வைங்க. அதிலலாம் மருத்துவ குணம் இருக்குது தெரியுமா? அதெல்லாம் இது மாதிரி அடிக்கடி பாட்டி செய்வேன். பாட்டி அனுபவிச்சனால தான் உங்ககிட்ட நான் இதெல்லாம் சொல்கிறேன். இதை குடிச்சு பார்த்தா உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்பவே ருசியாக இருக்குது. ரொம்ப குழந்தைங்கள்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக குடிப்பாங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாளைக்கு பாட்டி இப்படி சொல்கிறாங்களேன்னு மீன் போட்ட மாதிரிலாம் வாசமே ரசம் மாதிரி இருக்கும். ரசத்தை விட சுவை அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து நீங்கள் சாப்பிட்டு பாட்டிக்கு எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியானதான், நம்ம ரசம் வைக்கிற மாதிரியே தான். புளி ஊற்றக்கூடாது, ஓகேவா? ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டிங்கனாலும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மீன் வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்செல்லாம் சாப்பிட்றாதீங்க, முள் இருக்கும் நிறையா. தட்டில் எடுத்து வச்சுருந்து மீன் முழுசாக இருந்தால் எடுத்து வச்சுருந்து பிச்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. பாட்டி ஆரோக்கியமானது, பாட்டி அனுபவிச்சதுனால தான் சொல்கிறேன். இல்லாட்டி பாட்டி இந்த வீடியோ போடவே மாட்டேன். நிறைய வீடியோ நிறைய யோசித்து வச்சுருக்கேன். நிறைய வீடியோ உங்களுக்கு நான் காமிக்கிறதில்ல, நான் போடுறேன் ஒன்று ஒன்றா உங்களுக்கு ஆரோக்கியமானதாக போடுறேன். ஓகேவா? இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.